அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி மூலனூரில் நடந்த பருத்தி ஏலம் மற்றும் விற்பனை விலைகளை பற்றி பார்க்க போகிறோங்க. திருப்பூர் மாவட்டத்தில் மூலனூரில் இருந்து தாராபுரம் செல்லும் வழியில் இருக்கிற மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்றைக்கி வியாழக்கிழமை நடந்த பருத்தி ஏலத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு மூட்டைகள் பருத்தி மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டிருக்குதுங்க. பருத்தி தரத்திற்கேற்ப ஒரு கிலோ விலை குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ எண்பத்தி ஏழு ரூபா பதினாறு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. திருப்பூர், திண்டுக்கல், கரூர், திருச்சி, ஈரோடு மற்றும் கோவை மாவட்டத்தை சேர்ந்த நூற்றி எண்பத்தி எட்டு நபர்கள் பருத்திகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தாங்க. பருத்தியை கொள்முதல் செய்ய ஈரோடு, சேலம், திருப்பூர், திண்டுக்கல், கோவை மாவட்டங்களை சேர்ந்த வணிகர்கள் இன்னைக்கு வந்திருந்தாங்க. மொத்தமாக பதினோரு வியாபாரிகள் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு கிலோ பருத்தியை நாற்பத்தொம்போது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாய்க்கு கொள்முதல் செஞ்சாங்க என திருப்பூர் விற்பனைக்குழுவின் முதுநிலை செயலாளர் திரு கண்ணன் பொறுப்பு அவர்கள் தெரிவித்தாருங்க. பருத்தி ஏல ஏற்பாடுகளை மூலனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சிவகுமார் அவர்கள் செய்திருந்தாருங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.